இந்த கடனை குறித்த விஷயத்தில் நம்முடைய சமூகத்தில் மிகப்பெரிய பலகீனம். இந்த பலகீனத்தை தான் பேங்க் பயன்படுத்திக்கிட்டான். இங்க எவனும் கொடுக்க இல்ல, ஆனா இவனுக்கு தேவை இருக்கு, நான் கொடுக்கிறேன். அஞ்சு லட்சம் வேணுமா, பத்து லட்சம் வேணுமா, உனக்கு எஜுகேஷன் லோன் வேணுமா, மெடிக்கல் லோன் வேணுமா, எல்லா லோனையும் தரேன், நீ வட்டி தான். நம்ம சமூக மக்கள் அதிகமான பேர் அந்த வட்டியில் விழுவதற்கான காரணம், ஒரு பக்கம் பணம் உள்ளவர்கள் கடனுக்காக வேண்டி பொருளாதாரத்தை இறக்கிறது கிடையாது. சிறந்த காரியம் கடன். அதைத்தான் இன்னைக்கு சமூகம் எப்படி ஆக்கிருச்சுன்னா, நான் கடன் கொடுக்கிறேன்னு எல்லாரும் வராங்க. இந்த வாசனைக்காரன் உண்டு இல்ல, நாங்க இருக்கிறோம், உனக்கு கண்ணுல பிரச்சனையா நாங்க இருக்கிறோம், உனக்கு கடன் தேவையா நான் இருக்கிறோம், எல்லா பேங்க்கும் கையை விரிச்சு இருக்கிறான், நீ வா நான் கடன் கொடுக்கிறேன். இதை வச்சுதான் வங்கிகள் ஓடிக்கிட்டு இருக்குது. கடனை மட்டும் நம்ம சமூக மக்களுக்கு நாம கொடுக்கிறோங்கிற இடத்துக்கு வந்துட்டோம். நீங்க இந்த இஸ்லாமிய மக்கள் ஆல்ரெடி வட்டி வாங்காமல் அந்த வட்டியினுடைய பொருளாதாரத்திலே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். கடன் வாங்காமல் போய்விட்டால் எல்லா பேங்குமே திவாலாகக்கூடிய நிலைக்கு போயிடும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பொருளாதார புரட்சியை முஸ்லிம் சமூகம் நினைத்தால் நடத்தலாம். அந்த காரியத்திற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.